நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் புதன் சூரியன், ஐந்தாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்தில் சுக்கிரன் ராகு, எட்டாம் இடத்தில் குரு பகவான், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்க போறார். இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. எந்த மாதிரி விஷயத்துல அப்படின்னு பார்க்கும்போது, உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துல ராகுவுடன் இணைந்திருக்கிறார். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வேலை வாய்ப்புகளை பெரிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அனுகூலமான மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. நிறைய பேர் நீண்ட காலத்துக்கு அப்புறம் இந்த மாதம் நான் நிறைய உழைக்கணும்னு நினைக்க போறேன், நான் நிறைய முயற்சிகள் பண்ண போறேன், வேலை அதிகமாக தேட போறேன், எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண போறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன், நிறைய வெப்சைட்ஸ்லலாம் அப்ளை பண்ணுறது, லிங்க்டின்ல அப்ளை பண்ணுறது, இது மாதிரி பலவிதமான யோசனைகளோட ஒரு ஸ்ட்ராட்டஜி ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணி இந்த மாதம் நான் வேலை தேட போகிறேன், கண்டிப்பாக இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே வேலை மாற்றம் பண்ணியே ஆகணும், ஏன்னா என்னோடய வாழ்க்கையில் வளர்ச்சியே இல்லைன்னு சொல்லி இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கும். யாரெல்லாம் துலா ராசியாக இருக்கீங்களோ, முக்கியமாக பருவம் அடைந்த பெண்கள், பருவம் அடைந்த ஆண்கள் இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கக்கூடிய துலா ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களால ஒரு கெட்ட பேர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவங்க மூலியமா தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன் தகராறு, உங்கள் பையன் போய் சண்டை போடுறது, பொண்ணு போய் யார்கிட்டயாவது பிரச்சனையை ஏற்படுத்துறது, இல்லை காதலில் ஏதாவது தோல்விகள், இதை தேவையில்லாமல் ரேஷ் டிரைவிங் பண்ணுறது, இல்லை தேவையில்லாத காரை எடுத்துகிட்டு போய் எங்கேயா இடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது துளாராசியாக இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகளை இந்த மாதம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்ககிட்ட இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுங்க, தேவையில்லாமல் அலையாத, நைட் சுத்தாத, அதனால் தேவையில்லாத பிரச்சனை வரும், கேர்ஃபுல்லாக இருன்னு சொல்ல வேண்டிய அறிவுறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் துலா ராசி என்பர்கள் இந்த மாதம் வீடு, வண்டி, வாகன யோகம் பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இடம் வாங்கலாம், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வீடு வாங்கலாம்.
வண்டி வாகனம் மாற்றக்கூடிய ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்க போகுது. நிறைய பேர் இந்த மாதம் கார் புக் பண்ண போகிறீங்க, பைக் புக் பண்ண போகிறீங்க, வீடு புக் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி இடம் விற்கிறதுக்கு, வீடு விற்கிறதுக்கு, அதே போல் பழைய கார் விற்கிறதுக்கு, உங்களுடைய பழைய வாகனம் விற்பதற்கான ஏற்ற மாதமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளும் கண்டிப்பாக துளாராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் செய்யலாம். ரொம்ப முக்கியமாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல விரயங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத பணம் செலவாக தான் போகுது. அதனால என்ன பண்ணுங்க, இந்த மாதம் இடம் வாங்குறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, வீடு வாங்குறதுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுங்க, வண்டி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு மொபைல் ஃபோனாக மாற்றுங்க. இல்லை சார் மொபைல் ஃபோன் போன மாதம் தான் சார் மாற்றினேன், திருப்பி இந்த மாதம் மாற்ற சொல்கிறீங்களா சார் அப்படின்னு கேட்கலாம். தேவையில்லாத செலவு வரப்போகுது. அதில் ஏதாவது உபயோகமாக நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ரசிக்கக்கூடிய விஷயத்துக்காக செலவு பண்ணுறது நல்லது. இல்லைன்னா நஷ்டங்கள் வரும். அதே போல் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்ப உங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வரும். குடும்பத்துல ஒரு அந்நுண்ணியம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களால நிறைய பண வரவுகள் உண்டு. அம்மா ஹெல்ப் பண்ணுவாங்க, அப்பா ஹெல்ப் பண்ணுவார், கூட பிறந்தவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனா நீங்க அதை கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி உதவிகள் வேணும்னு எதிர்பார்க்கக்கூடிய துலா ராசி என்பவர்கள் கண்டிப்பா கேளுங்க, அது கிடைக்கும். அதே போல மனைவி மூலமாக ஆதாயம் உண்டு. யாரெல்லாம் துலா ராசியா இருக்கீங்களோ, மனைவி வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்க உங்க மனைவிக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். யாரெல்லாம் துலா ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவர் வேலை இல்லாமல் இருக்காருன்னா இந்த மாதம் அவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல திருமணமாகி பிரச்சனைகள்லாம் ஆகி இரண்டாம் திருமணத்திற்கு முயற்சி செய்யக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் மறு திருமணத்திற்கான ஒரு வாய்ப்பு வரும். நீண்ட நாளாக தேடிக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்ணுக்கு என் வாழ்க்கை முதல் வாழ்க்கை சரியா தே தேவையெல்லாம் பிரச்சனை ஆகிப்போச்சு, என் பையனுக்கும் இதே மாதிரி நடந்துருச்சு, நான் ஒரு வரன் பார்த்துட்ருக்கேன் ஆனால் கிடைக்கல, என் பையன் ரொம்ப நாளாக வேணான்னு சொன்னேன் இப்போ தான் சம்மதிச்சு வந்திருக்கான், ஆனால் பொண்ணு கிடைக்கல, என் பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, வேண்டவே வேண்டான்னா இப்போ ஓகேன்றா, பையன் கிடைக்கல. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் பிப்ரவரி மாதத்தில் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இரண்டாம் திருமணம், அதாவது மறு திருமணம் நடக்கக்கூடியவர்களுக்கு மறு திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருங்க. ஏற்கனவே ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு, பிபி இருக்குது, சுகர் இருக்குன்னா அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. மாத்திரை ரெகுலராக எடுத்துக்கங்க. தேவையில்லாமல் வெளியில் சுத்தாதீங்க, தேவையில்லாத அலைச்சல் படாதீங்க. அதனால் ஒரு சுகக்கேடு, ஒரு ஃபீவரு, ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. வண்டியில் தேவையில்லாமல் சுத்தாதீங்க. வயதானவர் முக்கியமாக நீங்கள் நடக்கும்போது, வாக்கிங் போகும்போது, பாத்ரூம் போகும்போதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதில் ஏதாவது ஒரு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இருக்குது.
கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.